இது களுவாஞ்சிக்குடியில் வந்து தோட்ட வீதி, அது தோட்ட வீதி கிராமம், களுவாஞ்சிக்குடி தோட்ட வீதி கிராமத்தில் உள்ள கத்தரி தோட்டம் ஒன்று தான் இன்றைக்கு நான் பார்த்தேன். நான் அதாவது காட்சி ஓஞ்ச நிலையில் தான் இருக்குது. இருந்தாலும் கூட தற்போது அந்த கத்தரிகளில் காய் காணப்படுகின்றது. அப்போ இந்த கத்தரி தோட்டம் மாத்திரமில்லை, ஒரு மார்க்கெட் இல்லை, நம்மளோட களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் வியாபாரம் செய்கின்ற ஒரு முதலாளி அதே நேரத்தில் பகலில் களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் விற்பனை. இப்போ தற்போது அவருடைய விவசாய தோட்டம் தான் இது. அவர் செய்து ஒரு யார் வந்து இதில் போய் ஏன் நீங்கள் என்ன ஒன்று வாயாம வச்சுருக்கிறீங்க?
விலை கொஞ்சம் குறைஞ்சதால் விட்டுருக்கோம்.
ஆ,
விலை குறைஞ்சதால் விட்டுதான் செய்ய கட்டுப்படி ஆகுது.
அதில் ஆயிரலையா நீ?
ஆயிரத்துக்கு இப்போ விலை குறைஞ்சதால் புழுத்து புழு இதைஞ்சிட்டு என்ன அடிக்கலை ஃபைல ஓடுறது கட்டுப்படி ஆகுதானே, அதில் விட்டு தான்
விடுதீங்க. ஏன்னா புழுவால் அதாவது பயலை போட்டு நீ திரும்ப மெயின்டைன் பண்ணி வர்றதுக்குரிய அந்த விற்கிற இப்போ எவ்வளோ போகுது கிலோ?
ஓ அதுக்குரிய கிலோ இப்போ 100 ரூபா போகுது.
100 ரூபா ஹோல்சேல்.
ஹோல்சேல்.
வாங்கிட்டு போகிற அளவு எவ்வளோ விற்காரு?
வாங்கிட்டு போகிறாங்களா விற்பாங்க, 200 விற்பாங்க, 150 விற்பாங்க, 120 விற்பாங்க.
அப்போ ஏன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்க?
அதுக்கு இப்போ இங்கே நம்மளோட மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு கூடுதலாக ஒன்றும் செய்யலை, போட்டு ஒன்றும் செய்யலை.
ஆ, எங்கே?
அங்கண்டா மொத்தமாக கொடுத்துட்டா மொத்தமாக கல்மை மார்க்கெட்டில்.
ஆனால் கழுதாவில் பொருளாதார மத்திய நிலையத்தில் வாங்குவோம்னு சொல்கிறாங்களே,
அங்கே வாங்க ஒன்றுனா அங்கே ஒன்றுனா நம்மளை சாமான் எடுக்க மாட்டாங்க.
ஏன்
அதே இப்போ அந்த குறிப்பிட்ட ஆக்கள் சாமான் மட்டும் தான் எடுப்பாங்க. அவைய எடுக்கிற ஆக்கள் சாமான் குறிப்பிட்ட ஆக்கள் மட்டும் தான் எடுப்பாங்க.
அங்கே எடுக்கிறதில்ல?
ஓ ம்
அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு கொண்டு வந்தால் நாங்கள் கூட விலை கொடுத்து எடுப்போம்,
கூட விலை கொடுத்து அவங்க எடுக்க மாட்டாங்க அந்த விலைக்கு.
எடுக்க மாட்டாங்க.
ஆ
அப்போ இந்த இதில் இப்போ ஆயாமல் விட்டுருக்கீங்க.
அதான் விட்டுருக்கோம்.
ஆனால் ஒரு துண்டில் கத்திரிக்காய் இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 3 கிழமைக்கு மேலே அதிக விலை.
நான் ஆஞ்சனா 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபாய்க்கெல்லாம் ஆஞ்சனா.
ஆ, 400 ரூபா,
ஆஞ்சனா 450 ரூபா, 500 ரூபாய்க்கெல்லாம் ஆஞ்சனா. அந்த பக்கம் ஆஞ்சி ஒரு பிடிங்கி போட்டேன்.
400 ரூபா கிலோ.
500 ரூபாய்க்கு ஆஞ்சனா தலைக்காய் 500 ரூபாய்க்கு ஆஞ்சனா.
ஒரு கிலோ 500 ரூபா காஞ்சி விற்றொழிஞ்சி.
ஓ 500 ரூபாய்க்கு தலைக்காய் ஆஞ்சி அப்படி செஞ்சுட்டேன். இந்த கத்திரில் அங்கே பின்னுக்கு பிடிங்கியாச்சு, பிடிங்கி பயத்தனை அடிப்போம்.
ஆ, அதில் லாபமா?
அது பரவாயில்ல, அது கொஞ்சம்.
ஆ, 500 ரூபா லாபம் தானே.
ஓ 500 ரூபாண்டா அது நேரம் வித்து ஆஞ்சோடய
எத்தனை கிலோ மட்டும் ஆஞ்சி போய்?
அது ஒரு 300 கிலோ, 300 கிலோ, 400 கிலோ அந்த
ஆ, 300 கிலோ மட்டும் ஆஞ்சி விற்றொழிஞ்சு வாங்கி அதை பிடிங்கிறஞ்சி ஓட்டு இப்போ என்ன ஓடுறீங்கன்னா பயத்தை நாட்டிருக்கீங்க.
பயத்தனை அடிக்கும்.
என்ன பயத்தது?
அங்கே இது போஞ்சி பயத்து, போஞ்சி போஞ்சி பயத்து.
ஆ, போஞ்சி போஞ்சி பயத்து என்ன?
ம்
இது வந்து பயத்தை நாட்டிருக்கிறீங்க. இப்போ ஆஞ்சி விட்டு என்ன 400 450 ரூபாய்க்கு வித்திரிக்கக்குள்ளே ஆஞ்சிருக்கீங்க இல்லைன்னு?
அஞ்சு விற்று இது பிடுங்கி போட்டேன்.
ஆ, வாடகை நாட்டிங்க.
இடையில பிடுங்கி போட்டேன் அங்கே பின்பாக்கம்.
ஆ ஆ ஆ,
இவ்வளோ வச்சுருக்கேன். கொஞ்சம் விலை கொஞ்சம் ஏறுற மாதிரி இப்போ இந்த இதுலேருந்து என்ன அடிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறது.
விலை கூடுதா?
விலை கொஞ்சம் கூட்டுற மாதிரி.
இது என்ன பயத்தது?
போஞ்சி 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 இங்கே அதை கொத்த வர.
இது போஞ்சி. அது பயத்தை இல்லை, போஞ்சி.
ஓ போஞ்சி பயத்தையில் போஞ்சி போஞ்சி பத்து போஞ்சி பயத்தை.
என்ன போஞ்சி பயத்தை?
ஓ அது கொஞ்சமாக இருக்கு.
ஆ, அது நல்ல டிமாண்டா மார்க்கெட் இருக்கு. அதை போட்டிருக்கீங்க.
ஓ
அதை போட்டு வரக்குள்ளே இந்த கத்தரி
வேறு பிடுங்கி போட்டு வேறு வேறு திரும்ப வேறு கொஞ்சம் வேறு பிடுங்கி போட்டு வேறு நாட்டுவோம் வரணும்.
அதை என்ன நாட்டுவீங்க?
அது நேரம் இந்த மாதிரி வருதுன்னு தெரியாது.
ஆ, இப்போ வந்து இப்போ நம்ம பார்த்தோமாண்டா இப்போ இந்த கத்தரி இருக்குதானே, இந்த கத்தரி தோட்டத்தில் வந்து நீங்கள் என்னென்ன நோய் வாரது?
இதுக்கு வரும் கூடுதலாக அந்த புழு வரும், புழு வரும் கூடுதலாக, வாடல் வரும், கத்தரியில் புழு வரும்,
எதில் எதில் புழு வரும் கத்திரிக்காயில்?
காயில் புழு வரும்.
ம்
இனி அடுத்தது பூச்சி நிறைய விழும், பூச்சி அது ஒன்று வரும்.
ம்
இனி அடுத்தது வந்து நான் சாகுது வாடல்.
ஓ, அதில் ரெண்டு வாடல் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் ஒன்று பாக்டீரியா வாடல், அடுத்து ஃபங்கஸ் வாடல்னு சொல்லுவாங்க.
ஓ
அதில் பாக்டீரியா வாடல் ஓரளவு கட்டுப்படுத்தலாம், ஃபங்கஸ் வாடலா கட்டுப்படுத்த இயலாது.
ஓ அதான் கூட அதை அடிக்கிற அப்படியே ஃபுல்லாக கொண்டு வரும்.
ஃபங்கஸ் வாடலா பாக்டீரியாவா?
ஓ மற்ற வெங்கேஷ் வாடல் அது.
ஃபங்கஸ் வாடல் அதை கட்டுப்படுத்தாது, பிடிங்கி தாரிக்கிறது.
ஓ அதுக்கு பயலை போட போட கூட செத்து போகும், பயலை போட போட கூட சாகும், செத்து போகும்.
ஆ ஓ கூட சுற்றி பார்க்க பாக்டீரியா வாடல், அடுத்து வைரஸ் வாடல் இது ஒன்று. எனக்கு நல்ல ஞாபகம் இல்லை.
ஆனால் இது அந்த இது இல்லை, இது சும்மா அங்கே ஒன்று சொல்லி சாகிறது தான் கூடுதலாக கிடக்கு, அந்த அளவு இல்லை.
ஃபங்கஸ் ஆ ஆ அங்கே கொண்டு சார் அது என்ன அவர் இப்போ கத்திரி தோட்டத்தில் இப்போ 500 ரூபாய்க்கும் கிலோ விற்றுருக்கிறீங்க.
இதான் போட. ஓ
ஆனால் இப்போ வந்து 70 ரூபாய் அப்படி 1000 விட்டு இனி மெயின்டைன் பண்ண போகிறீங்க.
ஓ
அப்போ இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுல நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் என்ன?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ உங்களோட சுய அறிவை கொண்டே செய்வீங்க.
ஓ நாங்கள் இப்போ காலையில் மார்க்கெட்டில் இப்படி என்ன இதில் நடிப்போம். காலையில் மார்க்கெட் முடிச்சுட்டு வந்து நான் வந்து இப்போ இதுக்கு நிற்கும் 6 மணி வரைக்கும் நிற்போம் அதுக்குள்ளே.
6 மணி மட்டுமே செய்வாங்க. அப்போ காலையில் வியாபாரி, அதாவது பிற்பகலில் விவசாயி.
ம்
உங்களோட சொந்த நிலம் தானே இது?
ஓ சொந்த இல்லை.
ஆ சொந்த நிலத்தை தான் எடுத்து பண்படுத்தி இவ்வளோ வேலை திட்டங்கள் செய்கிறீங்க.
ஓ
நான் நீங்கள் மாடு வளர்க்குறீங்க நீங்கள் தானே?
இல்லை இல்லை மாடு இல்லை.
மாடு இல்லையா? முதல்ல இருந்தா நீ
முதல் இல்லை, நம்ம இல்லை. முதல்ல அங்கே அவையிட்டு இருந்தால் அது அவைய விற்று போட்டாங்க மாடெல்லாம்.
இது போட்டாங்கண்ணே. ரைட். அப்போ பச்சை வச்சுக்கா போடலையா? பச்சை மிளகாய்
பச்சை வச்சுக்கா போட்டு இதே அளவுக்கு அந்த லாபத்தை காணல.
ஏன்?
அது கொஞ்சம் இப்போ எல்லோரும் நாட்டினாங்கடா விலை குறைஞ்சிட்டு இப்போ இதெண்டா நாங்கள் கண்டிப்பாக ஒரு கிழமையில் இப்போ ஒரு 2 நாள் 2 நேரம் ஆயிடலாம்.
ம் ம் அது 15 நாளைக்கு ஒரு நாள், இது 2 நாளைக்கு ஒரு நாள் ஆயிடும்.
அது 15 நாளைக்கு ஒரு கிழமை ஆயிடலாம்.
வெண்டி போடலையா?
வெண்டி வெட்டுற கஷ்டம் தான் நமக்கு. சொன்ன விடிய ஜாமத்தில் வந்து நிற்கல. இதில் வந்து
வெண்டி வெண்டி போட்டு படபடன்னு வெட்டணும் என்ன?
இது பின்னத்தில் நாஞ்சு ஓட்டுது வேலையை பார்க்கலாம். காலையில் மீன் கிடத்த விலையில்
பட் இது நான் நினைக்கிறேன் சிலர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புகிறாங்க. என்ன இங்கேருந்து?
யாழ்ப்பாணத்தில் விலையண்டா போவாங்க. அங்கே விலையண்டா அங்கே விலையண்டா இங்கே போவாங்க.
ஆ இங்கேருந்து அனுப்புகிறாங்க. நான் கண்டதான் சிடிபி பஸ்ஸில் ஏற்றுறாங்க கத்திரிக்காய்.
ஓ இங்கேருந்து ஏற்றுறாங்க. ம் கத்தரிக்காய் மட்டும் தான் இங்கேருந்து ஏற்றுறாங்க.
கத்திரிக்காய் மட்டும்தானே? ஒரு துண்டில் அந்த 400 ரூபா 150 500 ரூபா விற்ற துண்டில் ஃபுல்லாக.
இந்த நாளே போன மாதம் ஏற்றுறவங்க, போன மாதம் ஏற்றுறவங்க.
ஆ இப்போ வந்து பார்த்தா அந்த விவசாய திணைக்களம் உங்களுக்கு உதவி ஒன்றும் செய்யலையா?
நான் அதில் ஒன்றுலையும் போடல, நான் ஒன்றுக்கும் போடல.
ஆ அவர் ஒன்றும் கேட்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை, போகிறதும் இல்லை.
அதில்கிட்ட ஒன்றும் கேட்குறவங்கள போகிறதும் இல்லை.
ஏன்?
நம்மளை காயை போட்டு நம்ம செய்யக்கூடாது. அப்புறம் அவையிட்ட போய் நம்ம என்னத்தை கெடுத்து நிற்கிறேன். நம்மளை தொழில் நம்ம செய்யக்கூடாது. அவையிட்ட போய் ஒன்றும் கேட்டு நிற்கிறது நம்ம செய்யவில்லை. அதில் நம்மளை வேலையை நம்ம செஞ்சுட்டு போகிறோம்.
நம்மளுக்கு எல்லாம் தெரியும், எந்த நோய் வந்தாலும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம்.
ஓ
அப்படியா
இருந்தாலும் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஆள்கிட்ட ஆலோசனை கேட்டால் செய்யலாம்.
செய்யலாம்.
ஓ
அதில் அவங்க இங்கே வந்திருக்கிறாங்களா அவங்க?
அவைய முதல் இப்போ வரல. விவசாயத்தின இதில் இருந்தால் மட்டும் வருவாங்க. நம்ம விவசாயம் இதில் இருந்தால் வந்து பார்க்க வருவாங்க.
ஓ
இப்போ நம்ம அதில் இல்லை அப்படியே நம்ம வரல.
ஆ நீங்கள் அந்த அமைப்பில் இருக்கணும் என்ன?
இப்போ இருந்தால் வருவாங்க.
அமைப்பில் இருந்தால் வரணும் என்ன? சரி, இப்போ இதை பிடுங்கி போட்டு இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
அதே நேரம் கொஞ்சம் பிள்ளை என்ன போகுதுன்னு பார்த்து நாங்கள் வைப்போம்.
விற்பீங்க. இப்போ தற்போதைக்கு இதை மெயின்டைன் பண்ண போகிறீங்க. இதை மெயின்டைன் பண்ணி எடுக்கிற என்ன போடணும்?
இதுக்கு இப்போ எண்ணெய் அடிக்கணும்.
என்னென்ன அடிப்பீங்க?
இதுக்கு இப்போ இந்த துளுக்கிறதுக்குரிய எண்ணெய் அடிக்கணும்.
துளுக்கிறதுக்குரிய எண்ணெய் அடிக்க போகிறீங்க. துளுக்கிறதுக்குரிய எண்ணெய் என்ன பேர் தெரியா?
பேர் தெரியா?
இப்போ கேட்டு தான் வாங்கி அடிக்கணும். இப்போ சத்தம் அடிக்கணும் முதல்.
கேட்டு வாங்கி அடிக்க போகிறீங்க. சத்தன் அடிக்கணும்.
அடிக்க.
உங்களோட பாஷையில் சத்தன் அடிக்க போகிறீங்க.
ம்.
அடுத்தது வந்து பூக்கிறதுக்கு அடிக்கணும், புழுவுக்கு அடிக்கணும்.
அடுத்து புழுவுக்கு அடிக்கணும்.
ரெண்டாவது புழுவுக்கு அடிக்கணும். பிறகு
புறவு வந்து பயல் அடிக்கணும்.
வயல் அறியணும்.
ம்.
என்ன வயலை போடுறீங்க?
பயல் இதுக்குரிய தெளிக்கிறதுக்குரிய பயலை சத்து என்ன பயலாம் அடிக்கணும்.
எல்லாம் அறியணும். என்ன எல்லாரும் ஒரு அளவு ஆளை நிமித்தி எடுக்க போகிறீங்க.
நீட்டி எடுத்து
நிமித்தி எடுக்கக்குள்ள ஒரு அளவு இந்த கத்திரிக்காய்களை
மேகெல்லாம் புல்லு அடிச்சு தான் அந்த புல்லு முடிஞ்சு செத்துது.
உள்ளுக்கு புல்லெண்ணெய் அடிக்க. என்ன அடிக்கிங்க? புல்லெண்ணெய் ரவுண்டப் அடிக்கிங்க.
புல்லு அந்த ரவுண்ட் அப் தான் அடிக்கணும்.
என்ன ரவுண்டப் அடிச்சு தான் இப்போ புல்லுகள் எல்லாம் புல்லெண்ணெய் அடிக்கக்குள்ளே தாவரத்தை பாதிக்காதா?
பாதிக்க அது வேண்டாம், கொஞ்சம் கலவை கூட்டி அடிக்கிறேன்.
ஆ,
ரெண்டு பாக்கெட்டை மூணு அடிக்கணும். நாங்கள் மூணு டேங்கி போட்டு அடிக்கிறோம்.
ரெண்டு பேக்கெட்டு 3 டேங்கில் போட்டு அடிக்கிங்க. அடிக்கக்குள்ள இந்த பிரச்சனை வராது.
மூணு டேங்கி பயிருக்கு தாக்கம் வராது, புல்லுக்கு தான் கூட தாக்கம் வரும்.
என்ன புல்லை நல்லா காய்ச்சிருக்குது. இதை மெயின்டைன் பண்ண ஒரு 2-3 பறியல் ஆகலாம். என்ன இப்போ இது வந்து என்ன வாடல்?
ஓ இல்லை, அது சாகாடி கொஞ்சம் பிரச்சனை.
அது இது வாடல் நோய்.
இது வாடத்தான். ம்.
என்ன வாடல்?
இது என்ன செய்யலை, சும்மா அது அங்கே கொஞ்சம் செத்து கொண்டு போயிருக்குது.
ஆ, இது ஒரு வாடல் நோய்.
ஓ.
இது நல்லா புல்லாக எடுத்து வேறு பிடுங்கி எரிக்கணும். என்ன
இவர் இப்போ நீ பிடுங்கலை, நீ கையில எல்லாம் பிடுங்கக்கூடாது, வேறு இழுத்துட்டாரு.
எல்லோரும் பிடுவாங்களே.
வேறு பிடுங்கினா திரும்ப அந்த பாடல் எடுத்து மாறும்.
ஓ, இந்த விவசாயத்தால் இதுவரையில் நீங்கள் என்னென்ன பயிர்கள் பயிர் பட்டுறீங்க உங்களோட அனுபவத்தில்?
அதெல்லாம் பிடுங்க. நான் கூடுதலாக கத்தரி தான் கூடுதலாக செஞ்சிடறேன்.
ம், கத்திரிக்காய் கூட சரி.
கத்தரி தான் கூடுதலாக செய்கிறேன். கத்தரியை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இதாக போய் இந்த கத்தரி செஞ்சு செஞ்சு
ஃபேமிலியில் பயிர் லேசான வேலையும் என்ன கூட மெனக்கெட தேவையில்லை அப்படியா?
என்ன கேட்டால் தான் நான் செய்ய சரியாக செஞ்சால் அது அந்த எண்ணெயெல்லாம் கணக்கு அடிக்க தேவையில்லை.
ஆ. ஆகவே களுவாஞ்சிக்குடி தோட்ட வீதி கிராமத்தில் உள்ள இந்த விவசாயி, பகலில் நான் வியாபாரி, பிற்பகலில் நான் விவசாயி என்று சொல்லி தனது அனுபவத்தை கொண்டே அவர் விவசாயத்தை செய்கிறார். ஆனால் கத்தரியில் தான் அவருக்கு கூடிய அளவு நாட்டம் இருக்குது. அந்த வகையில் வேறு மென்மேலும் இவருடைய வியாபாரமும் விவசாயமும் மேலோங்க வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.